Lions Club of 32C Akshaya Patra மற்றும் டிவி தங்கவேல் மெமோரியல் ட்ரஸ்ட் சார்பாக டிவி தங்கவேல் அவர்களும் 82ஆம் ஆண்டு நினைவு அஞ்சலியை முன்னிட்டு கோவை அரசு மருத்துவமனைக்கு சக்கர நாற்காலி நன்கொடை அளிக்கப்பட்டது. கோவை அரசு மருத்துவமனையில் நோயாளி பராமரிப்புக்கு அரசு மருத்துவமனைக்கு சக்கர நாற்காலியை நன்கொடையாக மருத்துவமனையின் முதல்வர் கீதாஞ்சலி மற்றும் ஆர்எம்ஓ சரவணப்பிரியா அவர்களிடம் Lion Club of 32C Akshaya Patra மற்றும் டிவி தங்கவேல் மெமோரியல் ட்ரஸ்ட் சார்பாக சூப்பர் கூல் செராமிக்ஸ் நிர்வாக இயக்குனர் D Saravanakumar, Lions Club of Akshaya Patra தலைவர் முத்துக்குமார் மற்றும் செயலாளர் விஜயா சரவணகுமார் இணைந்து அரசு மருத்துவமனைக்கு உயர்தர சக்கர நாற்காலியை நன்கொடையாக வழங்கினார்கள். கோவை அரசு மருத்துவமனைக்கு இயக்கம் சவால்களை எதிர்கொள்ளும் நோயாளிகளுக்கு அணுகல் மற்றும் பராமரிப்பை மேம்படுத்துவதே இந்த நன்கொடையின் நோக்கமாகும். சிறிய கருணை செயல்கள் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று லயன்ஸ் கிளப் ஆஃப் அக்ஷயா பாத்ரா செயலாளர் விஜயா கூறினார். இந்த சேவையை மருத்துவமனை ஊழியர்கள் வரவேற்றனர்.
என்னோட பேர் விஜயா. நான் கோயம்புத்தூர் ஆஃப் அக்ஷய் பாத்ரா அப்படிங்கிற கிளப் வந்து நியூவா ஸ்டார்ட் பண்ண போறோம். இதுக்கு முன்னாடி கோயம்புத்தூர் காஸ்மோஸ் அப்படிங்கிற ஒரு கிளப்ல இருந்திருந்தோம். அது கடந்த 20 வருஷமா இருந்திருந்தோங்க. இப்போ ஒரு நியூ கிளப் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். அதுல வந்து கிளப் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியில இருந்தே நம்ம வந்து ஒரு கான்ட்ரிபியூஷன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியால, ஒரு நோக்கத்துல பாத்தீங்கன்னா, இப்போ நம்மளோட ஜிஹெச், கோயம்புத்தூர் ஜிஹெச்சுக்கு வந்து ரெண்டு வீல் சேர் டொனேட் பண்ணியிருக்கோங்க. ஒன்று வந்து எங்க கம்பெனி இதோட சார்பில் நம்ம கொடுத்துருக்கோங்க. இப்போ சார்பில் ஒன்று கொடுத்துருக்கோங்க. ஒன்று வந்து என்னோட மாமனாருடைய நினைவு தினமான 81வது வயசோட நினைவு தினம் டிவி தங்கவேல் அப்படிங்கிற பேருக்காக அவருக்கு ஒரு இதா இருக்கட்டுமேங்கிறதுக்காக ரெண்டு இது கொடுத்துருக்கோங்க, வீல் சேர். இங்க வந்து பொதுமக்கள் நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து பற்றாக்குறை இருந்துகிட்டே இருக்குங்க. எல்லா இடத்துலயுமே ஒவ்வொரு பற்றாக்குறை இருந்துகிட்டே இருக்கு. அதுல எப்படி நம்ம கேப்பை ஃபில் பண்ணி ஒவ்வொரு இடத்துக்கு நம்ம கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்கு சர்வீஸ் மோட்டிவ்ல நம்ம இதை வந்து ஆரம்பிச்சு பண்ணிட்டு இருக்கோங்க. ரெண்டாவது விஷயம், எங்க கிளப் வந்து கடந்த 10 வருஷமா பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நிறைய தொழில் முனைவோருக்காகட்டும், இல்லைன்னா வந்து கோயில்களுக்காகட்டும், இல்லைன்னா வந்து நம்ம அன்ன தானம் பண்றதாகட்டும், இல்லைன்னா வந்து நம்ம கண்தானம் பண்றதாகட்டும், எல்லாத்துலயுமே எங்களுடைய கால் வந்து எல்லா இடத்துலயுமே பதிஞ்சிருக்கோங்க. அதை முன்னிட்டு பாத்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா, இது வந்து எங்களோட கிளப் புதுசா ஆரம்பிக்கும் போது ஒரு தடவை பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நாங்க இது வந்து ஆரம்பிச்சிருக்கோம். ரெண்டாவது என்னன்னா, இது வரப்போற அடுத்தடுத்து வரப்போற ஒவ்வொரு கிளப்புடைய சார்பில் கண்தானமும், அப்புறம் படிப்பு வேலை குழந்தைகளுக்கு வந்து முதல் வர்ற மெடிக்கல் கேம்ப்ஸ் நடத்துறோம்.
மெடிக்கல் கேம்ப்ஸ்.
அதுக்கப்புறம் வந்து ரெண்டு குழந்தைகள் வந்து முன்னாடி மார்க்குகள் வந்து முதல் மார்க் மதிப்பெண் எடுத்த குழந்தைங்களுக்கு எஜுகேஷன் டொனேஷன் மாதிரி கொடுக்குறோம்.
எஜுகேஷன்
அப்புறம் இந்த புரை மாற்றுதல், கண் சிகிச்சை இது பண்றது, அப்புறம் வந்து கண் தானம் பண்றது. என் மாமனார் வந்து இறந்து போனப்ப பாத்தீங்கன்னா கண் தானம் வந்து நம்ம கொடுத்துருந்தோங்க. ஸோ இது எல்லாமே ஒண்ணு ஒண்ணா படிப்படியா நாங்க வந்து செஞ்சுட்டே இருக்கோங்க. தீபாவளி செலிப்ரேஷன் அப்போ பாத்தீங்கன்னா ட்ரைபல் பீப்புள்ஸ்க்கு வந்து நிறைய இடங்கள்ல அவங்களுக்கு வந்து மாற்று துணி கூட இல்லாம இன்னைக்கெல்லாம் பாருங்க நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. நம்மளுடைய வாழ்வாதாரம் பாத்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கு. ட்ரைபல் பீப்புள்ஸோட வாழ்வாதாரம் கொஞ்சம் கூட வேற மாதிரி இருக்கு. அவங்கள நம்மளுடைய சமநிலைக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம எல்லாத்தையும் அவங்களுக்கும் நம்ம டொனேட் பண்றோங்க. நம்ம மேக்சிமம் வந்து எல்லா இடத்துக்கும் புது துணிகள், பட்டாசு வாங்கி கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரி எல்லா வகையிலையும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க.
பட்டாசு. அந்த குழந்தைங்களோட சந்தோஷம், ஏழை குழந்தைங்களோட சந்தோஷம்.
முகத்துலையும் நாங்கள் இறைவனை பார்த்துட்டு கொண்டு இருக்கிறோம். எங்களோட கிளப்ல வந்து மேக்சிமம் வந்து 20 20 பேர் இருக்காங்க. 20 பேருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான ஆங்கிளில் அவங்கவுங்க சர்வீஸ் பண்ணி கொண்டு தான் இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும்.
அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸோட பர்த்டேக்கு அன்னதானம்.
அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸோடைய பிறந்த நாள், அவங்களுடைய நினைவு, மாமனாருடைய அப்பாவுடைய நினைவு நாள் மூலியமாக எல்லாமே எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு 365 நாளும் ஏதோ ஒரு சர்வீஸ் லயன்ஸ் கிளப் மூலியமா நடந்துக்கிட்டே தான் இருக்குங்க. நன்றி, வணக்கம்.